வேளச்சேரி பள்ளிக்கரணை சாலையில் போக்குவரத்துக்கு இடையூறாக நிறுத்திய வாகனங்களுக்கு பூட்டு எச்சரித்து அபராதம் விதித்து அனுப்பி வைத்த போக்குவரத்து போலீசார். சாலை விதிமுறைகளை முறையாக கடைபிடித்த வாகன ஓட்டிகளுக்கு பூங்கொத்து கொடுத்து இனிப்பு கொடுத்து வரவேற்பு. சென்னை வேளச்சேரி பள்ளிக்கரணை பிரதான சாலையில் தினம்தோறும் அதிக அளவில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதற்கு சாலையோரமாக வாகன ஓட்டிகளுக்கு இடையூறாக வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாக புகார்கள் எழுந்தன. இதனையடுத்து போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காகவும் சீரான போக்குவரத்து செல்ல போக்குவரத்து காவல் உதவி ஆணையர் சுந்தரராஜன் தலைமையில் பள்ளிக்கரணை மேடவாக்கம் முக்கிய சந்திப்பில் 50க்கும் மேற்பட்ட போலீசார்கள் நிறுத்தப்பட்டு போக்குவரத்தை சரி செய்தனர். அப்போது சாலை விதிகளை சரியாக பின்பற்றி வரும் வாகன ஓட்டிகளுக்கு பூங்குத்து மற்றும் இனிப்புகள் வழங்கி வரவேற்றனர். சாலையில் வாகன ஓட்டிகளுக்கு இடையூறாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள கார்களை போக்குவரத்து போலீசார் பூட்டு போட்டனர். இதனால் வாகனத்தின் உரிமையாளர்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒரு சில வாகன ஓட்டிகள் அவர்களுடைய கார்களை வேக வேகமாக ஓட்டி சென்றனர். போலீசார் பூட்டு போட்ட வாகனங்களுக்கு அபராதம் விதித்து வாகன உரிமையாளர்களை எச்சரித்து அனுப்பி வைத்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.